வணக்கம் நண்பர்களே, நம்ம மதுரை கூடல் புதூரில் புதிதாக கட்டி முடிக்கப்பட்டு விற்பனைக்கு தயாராக இருக்கக்கூடிய வீடை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த வீடு வந்து பார்த்து ஒரு ரெண்டு சென்ட் இடத்துலங்க ஒரு எண்ணூறு சதுரடியில் உள்கட்டுமானத்தில் இந்த வீடு கட்ட கட்டப்பட்டு இருக்குது. இந்த வீடு வந்து தெற்கு பார்த்த வீடாக அமைஞ்சிருக்குது. ரேட்டு வந்து இந்த வீடு பார்த்தீங்கன்னாங்க ஒரு நாற்பத்தி ஒம்பது லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. நெகோசியபிளுங்க, பேசிக்கலாம். வாங்க அப்படியே வந்து இந்த ரோடு இதெல்லாம் பாருங்கள். ஒண்டர்ஃபுல்லான ஒரு ஏரியாங்க கூடல்புதூர். அப்படியே பச்சை பசேர்னு பசுமையாக இருக்கும் எல்லா பக்கமும். அப்படியே பாருங்கள், அப்படியே புல்வெளிகளாக நிறைஞ்ச பகுதியாக இருக்கும். கொஞ்சம் ரோடெல்லாம் இல்லாமல் இருக்கும். இனி அந்த ட்ரைனேஜ் ஒர்க்கெல்லாம் நடந்துகிட்ருக்கு, அதை போட்டுருவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா சிங்கப்பூர் ரேஞ்சுக்கு வந்துருங்க இந்த ஏரியா வந்து. பாருங்களேன், ட்ரைனேஜ்னு சொல்லி இந்த ஆறுங்க தெரியுதுங்களா, பாதாள சாக்கடை இங்கேயே வந்து விட்டது, கனெக்ஷன் மட்டும் கொடுத்தா போதும் அந்த மாதிரி வந்துருச்சு. அது கனெக்ஷன் கொடுத்தாலும் கொடுக்கலன்னா இங்கே வந்து கால்வாயும் இருக்குது, கால்வா ஃபெசிலிட்டிஸும் இருக்குது. ஸோ அதில் நம்ம விட்டுறலாம் தண்ணியெல்லாம். அது ஆல்ரெடி முன்னாடி இருந்தே ஃபாலோ பண்ணி வந்து இருக்காங்க அந்த கால்வா. ட்ரைனேஜ் இப்போ இறக்கிட்டாங்க, அந்த இருக்குது பார்த்தீங்களா, ட்ரைனேஜ் இறக்கிட்டாங்க. இதில் வந்து ரோடு வந்து பெரிய ரோடாக வரும், முப்பது அடி ரோடாக வரும். அப்படி வரும்பொழுது நல்லாயிருக்கும், ஏரியா வந்து பெரிய ஏரியாவாக இருக்கும். இந்த பாருங்களேன், இந்த மாதிரி பைக் பார்க்கிங் நல்லா இருக்குது. இந்த மாதிரி போர் வந்துடுது இந்த இடத்துல பாருங்கள். ஸ்டெப்ஸ் எல்லாம் கிரானைட்டில் ஒண்டர்ஃபுல்லாக அந்த மாதிரி ஸ்டெப்ஸ் எல்லாம் பாருங்கள், கிரானைட்டில் ஒண்டர்ஃபுல்லாக இருக்குங்க. இப்படி வருது. டோர் பாருங்க, தேக்கு மர டோரு நல்லா அழகாக நேர்த்தியாக பண்ணியிருக்கிறாங்க, ரொம்ப அருமையாக இருக்குது. அப்படியே வாங்க வீட்டுக்குள்ளே போயிடுவோம். அப்படியே ஸ்டெப்ஸ் எல்லாம் இந்த மாதிரி வருதுங்க பாருங்க. ஹால் பெரிய ஹாலு. எவ்வளவு இது? ரெண்டு நாலு பத்து ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு பதினாலு, கிட்டத்தட்ட ஒரு ஒரு நூற்றி நூற்றம்பது சதுரடி குறையாத பெரிய பெட்ரூமாக இருக்குது. பாருங்க, இந்த மாதிரி வருது. டிவி ஷோகேஸ் எல்லாமே நல்லா இருக்குது. இது ஒரு பெட்ரூமு, ரெண்டு நாலு ஆறு எட்டு அறுபத்தி நாலு சதுரடி இருக்கக்கூடிய ஒரு பெட்ரூமாக இருக்குது. இந்தியன் டாய்லெட் வந்துடுது. உள்ளே வந்து இந்த மாதிரி கபோர்டு இருக்கு, எல்லாமே நல்லா பண்ணியிருக்கிறாங்க. அது ஜூமிங்கில் இருந்தாலும் ரொம்ப சின்னதாக காட்டும். நூற்றம்பது சதுரடி இருக்கக்கூடிய ஹால் நல்லா ஸ்பேசியஸாகவே இருக்குது. இது இன்னொரு பெட்ரூம்ங்க, நல்ல ஸ்பேசியஸாக இருக்குது. இது நூற்றம்பது சதுரடிக்கு குறையாமல் இருக்குங்க இந்த பெட்ரூமு. அதிலே வந்து ட்ரெஸ்ஸிங் டேபிள் எல்லாமே வந்துடுது. செல்ஃப் கபோர்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா அகலமாக இருக்குங்க பாருங்க.
இந்த மாதிரி வருது. இன்னும் இந்த வேலைகள்லாம் முடியலை. இது நல்லா டாய்லெட்டு ஸ்பேசியஸாக பெருசாக இருக்குது பாருங்க. இன்னும் உள்ள லைட்டு எல்லாம் போடலை, சும்மா அதனால் இது போட்டு வச்சுருக்காங்க. வெஸ்டர்ன் டாய்லெட் வரும். இந்த ஜாமான்லாம் எடுத்துருவாங்க. இன்னும் வீட்டு வேலைகள் இன்னும் முழுசாக நிறைவடையலை. இங்கே வந்து ஓடிஎஸ் ஏரியா. இதில் வாஷிங் மிஷின்லாம் வச்சுக்கலாம். மேலே ஃபைபர் ஷீட் வச்சு க்ளோஸ் பண்ணிட்டாங்க. மழை தண்ணி உள்ளே வராது, வெளிச்சம் வரும், காற்று வரும். இந்த மாதிரி கிச்சன் பாருங்கள், நல்லா ஸ்பேசியஸாக இருக்குது. கிச்சன் டாப்பெல்லாம் கிரானைட்டில் போட்டிருக்காங்க, நல்லா இருக்குது. டஃபன் கிளாஸ் ஒர்க்லாம் ரொம்ப நேர்த்தியாக அருமையாக பண்ணியிருக்கிறாங்க. செல்ஃபெல்லாம் நல்லா ஸ்பேசியஸாக பெருசாக இருக்குது. மாடுலர் கிச்சன் பண்ணியிருக்காங்க, நல்லா இருக்குது. இந்த மாதிரி வருதுங்க வீடு. மேலே மொட்டை மாடியும் பார்த்துருவோம் பாருங்க. ஒண்டர்ஃபுல் மொட்டை மாடி. ஒரு கூடல் புதூர் ஏரியா பாருங்கள், பச்சை பசேன்னு இருக்குங்களா? ஆமாம் பாருங்கள், நல்லா இருக்குங்க ஏரியா. மேலே எல்லாம் வந்து தட்டோட நல்லா அருமையாக பேக்கிங் பண்ணியிருக்காங்க. ஒரு எழுநூற்றம்பது லிட்டர் கேப்பபிலிட்டி டேங்க் வந்துடுது பாருங்கள். இந்த மாதிரி ஃபுல்லாக ரெசிடென்ஷியல் ஏரியா தாங்க, ஒண்டர்ஃபுல்லாக இருக்குங்க. சரிங்களா? பாருங்கள். மேலும் இந்த வீடை பற்றின தகவல்களுக்கு வீடியோவில் தெரியிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நேரில் வந்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடு பிடிக்கும். நம்மளுடைய யூடியூப் சேனல் pandiselvikarthikeyan சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.